மகிழா இவ்வளோ நேரம் நல்லா விளாண்டாங்க. கேமரா தூக்கணுன்னு விளாடக்காங்க.
அம்மா என்ன வாங்கணுமா?
ம் அவசியம்.
அரிசி மட்டும் தானே? பாய் பாய், நான் போயிட்டு வந்துடுறேன்.
மகிழா உங்கள் அக்கா போகிறாடா.
பாய் குஞ்சு, பாய் பாய் பாய். வா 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 வா, வாடா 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 வாடா. என்னம்மா லைட் வேணுமா? அம்மா அவங்க சாஃப்ட்னர் பிடிச்சி வச்சிருக்கேன் அம்மா. அப்படியே வீடியோ எடுங்கம்மா.
அழகு செல்லக்குட்டி மகிழா,
நான் சாஃப்ட்னர் எடுத்து வச்சிருக்கேன்.
மகிழா, மகிழா குட்டி எங்கே இருக்காங்க? மகிழா குட்டி விளாடுறீங்களா? இந்தாங்க, விளாடுறீங்களா? விளாட மாட்டீங்களா? அழகுமா உங்கள் அழகு தேவதை இது. இது எங்கள் அழகு தேவதை. இந்தா இந்தா, அழகு தேவதை எங்கே இருக்காங்க? அழகு தேவதை எங்கே இருக்காங்க? நீங்கள் தானா? நீங்கள் அழகு தேவதையா? இந்தாடா இந்த, நீங்கள் அழகு தேவதையா? சிங் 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 சிங். பெரிய பெரிய நல்லவங்க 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 இவங்க. இவங்க ரொம்ப நல்லவங்க. மஜாஜ் மஜாஜ் இவனுக்கு இவனுக்கு மஜாஜ் கொடுக்குறோம். நல்லா இருக்காடா? சுகமாக இருக்குது. இப்படியே செய்யுங்க, சுகமாக இருக்குது. அழகு.
ஏ பேட் பாய்களா, பேட் பாய்களா, சாப்பிட்டீங்களா? சிங் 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 சிங். மசாஜ் மசாஜு மஜாஜ் மஜாஜ் மஜாஜ். நாங்கள் மஜாஜ் பண்ணுவோம், மஜாஜ் பண்ணுவோம், நாங்கள் மஜாஜ் பண்ணுவோம். பண்ணவா? மகிழா மகிழா, டே மகிழா, ஒரு முகத்தை இருமுகமாக திருப்புங்கோ, இந்த பக்கம் திருப்புங்கோ, கொஞ்சம் பாருங்கோ, கொஞ்சம் பாருங்கோ. மகிழாமா, மகிழா குட்டி, இங்கே பாருங்க. மகிழா, ஹெல்மெட்டுக்குள்ளே தான் படுப்பியா? ஏன் வெளியில் படுக்க மாட்டியா? ம் ஆ செல்லம் செல்லம் செலுக்குது, வாசப்படி வழுக்குது. கால் என்னாச்சுமா? கால் என்னாச்சு? வலிக்குதா? கால் வலிக்குதா? கால் வலிக்குதாப்பா? மகிழா, கால் வலிக்குதா? கால் வலிக்குதாம்மா? கால் வலிக்குதா? ம் தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிச்சுக்கிறியா? தண்ணி குடிச்சுக்கிறியாம்மா? அம்மா அகிலா, அகிலா, நீ இங்கே உட்கார்ற. தனித்தனியாக எடுக்க முடியாது போட்டா. உட்காரு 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 உட்காந்துக்கா உட்காந்துக்கா உட்காரு. தம்பிக்கு முடியலை, தம்பிக்கு முடியலை, பார்க்க மாட்டியா? ஆ தம்பிக்கு முடியலை, பார்க்க மாட்டியா? டேய் அகிலா, இவன் மகிழன், இவன் அகிலன். ஏய் நிமிந்து பாரு. ஆ இவன் தான் அகிலன், இவன் மகிழன் தூங்குறான். இவனுக்கு என்னமோ கால் என்னமோ ஆயிடுச்சு. இவங்க ம் ஹாப்பியாக விளாடுறாங்க. ம் சரி படுத்துக்க. அண்ணன் கூட படுத்துக்கிறியா? தம்பி கூட? தம்பிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே ஆண்டவரே. ம் எங்கடா போகிற? அம்மா மயிலாம்மா, என்ன செய்யுதும்மா உனக்கு? என்ன செய்யுது? வலிக்குதா? நீ தானடா குட் பாயாக இருப்ப. டேய் ஏய் மயிலா, நீ தானடா குட் பாய், அவன் பேட் பாய் தானடா. எப்போ இங்கேயாடா வலிக்குது? இங்கேடா, இங்கே வலிக்குதா? இங்கேடா, இங்கே வலிக்குதாடா? இங்கேடா வலிக்குது? இங்கேடா வலிக்குது? இங்கே வலிக்குதா?
இங்கே வலிக்குது, வலிக்குது போலங்க, அதான் கடிக்கிறான். வலிக்குதாம்மா? இங்கே வலிக்குதா? இங்கேடா வலிக்குது? ஏ மயிலா, இங்கே வலிக்குதா? ஆத்தாடி ரொம்ப கடிச்சிட்டான். ஆத்தாடி கடிச்சிட்டாங்க. வலிக்குது போல். ம் வலிக்குது போல். சரி சரி சரி, வலிக்குதாம்மா? ரொம்ப கடிச்சிட்டியேடா, அதுக்காண்டி சல்லுன்னு. ஏண்டா மயிலா, ரொம்ப கடிச்சிட்டியேடா. ஏ ராஸ்கோலு, நீ தான்டா அழகு செல்லக்குட்டி. வலிக்குதாம்மா உனக்கு? வலிக்குதா? ம் வலிக்குதாம்மா? வலிக்குதா? வலிக்குதாம்மா? கோபம் வராது. கோபம் வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு, பிச்சு விடுவான். சரி சரி சரி, தடவி கொடுக்குறேன். தடவி கொடுக்கவா? தடவி கொடுக்கவாம்மா? கடிக்கக்கூடாது, கடிக்கூடாது. டன் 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 டன். டன் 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 டன். டன் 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 டன். டே மகிழா மகிழா.
நீ தாண்டி அழகு செல்லம். நீ அழகு குட்டியில் எப்படி அழகா இருக்கீங்க, ஜொலிக்கிறீங்கடி. கண்ணு போச்சோ, கண் போட்டு போச்சோ. இவங்க கேமரா தொட்டாலே ஓடிடுவாங்க. சும்மா விளாண்டாலும் விளாடுவாங்க, கேமரா தூக்கணும் கிளம்பிடுவாங்க. அழகு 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 தேவதையாக இருக்கியே. உங்கள் அம்மா எப்படி, உங்கள் அம்மா அழகாக பெற்று போட்டிருக்காங்க உன்னைய. உன்னைய உங்கள் அம்மா அழகாக பெற்றிருக்காங்களா? ம் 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 உன்னைய உங்கள் அம்மா அழகா கேமரா பார்த்தாலே ஓடுறாங்க.